வணக்கம் அன்பான உறவுகளே. புகழ்பெற்ற கச்சத்தீவு புனித அந்தோனியார் ஆலய திருநாட்கள் நேற்று வெள்ளிக்கிழமையும் இன்று சனிக்கிழமையும் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. நேற்று வெள்ளிக்கிழமை மாலை 4 மணி அளவில் திருச்செபமாலை ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து திருச்சிலுவை பாதையும் திருப்பலி ஒப்புக்கொடுத்தலும் நடைபெற்றது. அத்துடன் நற்கருணை ஆராதனை நடைபெற்று புனித அந்தோனியார் திருச்சொரூப பவனியாக வருகை தந்து பக்தர்களுக்கு அருளாசி வழங்கியிருந்தார். இன்று சனிக்கிழமை காலை திருப்பலி பூசை ஒப்புக் கொடுக்கப்பட்டது. இந்த திருப்பலி பூசையை தென்னிந்திய சிவகங்கை பேராயர் அவர்களும் இலங்கை யாழ்ப்பாணம் ஆயர் அவர்களும் மற்றும் நெடுந்தீவு, மன்னார், யாழ்ப்பாணம் பகுதி ஆயர்களும் குருக்களும் குருமுதல் மருவர்களும் கன்னியாஸ்திரிகளும் வருகை தந்து மிகவும் சிறப்பாக நடத்தியிருந்தார்கள். இந்த கச்சத்தீவு புனித அந்தோனியார் தரிசிப்பதற்காக நானும் இன்று சென்றிருந்தேன். நேற்றைக்கு நடைபெற்ற அந்தோனியாரின் திருச்சொரூப பவனியிலே கலந்து கொள்ள முடியாமல் போய்விட்டது. இன்று நடைபெற்ற திருப்பலி ஆராதனையிலே கலந்து கொண்டேன். அந்த காட்சிகளை தான் உங்களுக்கு நான் இப்போது காண்பித்துக் கொண்டிருக்கின்றேன். இந்த கச்சத்தீவு புனித அந்தோனியார் உங்கள் அனைவருக்கும் அருள் தருவார் என கேட்டுக்கொண்டு தொடர்ந்து காணொளியை பாருங்கள்.
வாங்க, வாங்க, 50 ரூபா வாங்க, வரத்தாச்சா வாங்க, முடியாம வாங்க, 50 ரூபா வாங்க.
சகோதரர்களே, கச்சத்தீவு புனித அந்தோணியாருடைய திருத்தலத்திலே நாங்கள் இருக்கிறோம். உள்ளத்திலே சுமந்து வந்த தேவைகள், கவலைகள், கஷ்டங்கள், கண்ணீர்கள் அத்தனையும் அவருடைய பாதத்திலே ஒப்படைப்போம். எங்களுடைய குறைகளை கேட்டு எங்களுக்காக பரிந்து பேசுகிற புனிதர் எங்களுடைய உள்ளத்திலே பிரசன்னமாக இருக்கிறார். எங்களுடைய தேவைகளை கண்ணுற்று அவர் எங்களுக்காக பரிந்து பேச வேண்டும் என்று அவரை நோக்கி மன்றாடுவோம். கோடி அற்புதரே, நாவழியாவருத்தாரே, கோடானு கோடி மானிட உள்ளங்களில் மாணிக்கவள்ளல்.
Without the goodwill, support and commitment of the Sri Lankan Navy, our festival in this island of Katchatheevu could have never been able to be celebrated so peacefully and in a well-organized manner. Hence my hearty thanks and appreciation are to the heads of the naval forces. I would like to thank sincerely the Vice Admiral VAKSP Anangoda, the Commander of the Sri Lankan Navy. A special appreciation goes to the Northern Naval Rear Commander, Rear Admiral NGS Karunatunga, and all his officers. I admire their commitment and wonderful collaboration and in seeing to the details of the arrangements and the organization of this festival. I would like to thank the DAC, who has cultivated a very special devotion to the Saint Anthony, and he has been a great support and assistance during this festival. I thank very personally the commanding officer of Wasagalla Naval Base Delft, Captain NLRK.
අපට එතුමාගේ මැදිහත්කමින් අපට ලබා දිය හැකි වුවත් අපට එතුමා බොහෝසේ වැදගත් වන්නේ නැති වූ දේ අපට සොයා දෙන සාන්තුවරයා හැටියටයි.
නැති වූ දේ සිට අමතක වූ දේ දක්වා පවා බොහෝ විට එතුමාගේ මැදිහත්කමින් අපට සොයාගත හැකියි. ඒ නිසාම මොනවා නැති වුණත් හොයාගන්න බැරි තැන අපි පතන්නේ සුදු අන්තෝනි මුනිතුමන්ගේ මැදිහත්කමයි. අවාසනාව අපි බොහෝ විට එතුමාගේ පිහිට පතන්නේ ලෞකික දේවල් සොයා ගන්නටයි. To find the worldly things. මාල, කඩුක්කම්, මුදු, වලලු, මුදල්, බිල් ආදිය සොයා ගන්නටයි. අපි කවදාවත් මේ හැම දෙයකටම වැඩිය වටිනා අපගේ නැති වීගෙන යන නැති වී ඇති අධ්‍යාත්මික ගුණ.
இந்திய மரபில் வருகிற ஒரு கதையை நான் சொல்வதுண்டு. ஒரு மனிதர் 50 வயதுகளை தாண்டியவர். அவரை ஒரு முனிவர் சபித்து விடுகிறார். நீ பன்னியா போவேடா அப்படின்னு சபித்து விடுகிறார். அவர் வீட்டிற்கு வந்து வயது வந்த மகனிடம் சொல்லுகிறார், முனிவர் இப்படி என்னை சபித்து விட்டார், ஒருவேளை நான் பன்றியாக மாறி போனால் நீ என்னை கண்டுபிடித்து கொன்றுவிடு, ஏனென்றால் மனிதனாக வாழ்ந்த நான் பன்றியாக வாழ விரும்பவில்லை என்று சொன்னார். ஒரு சில மாதங்கள் கழித்து அப்பனை காணும். அப்பன் பன்னியா போயிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு மகன் ஒரு பெரிய வாளை எடுத்துக்கொண்டு அப்படியே சுத்தி வரலாம். சென்னை கூவம் சாக்கடைக்கு வந்த போது பார்த்தால் அப்பன் பன்னி ஒரு பொட்டை பன்னியை சேர்த்துக்கிட்டு 35 குட்டிகளை போட்டுட்டு ஜாலியா நீந்திட்டு வந்துச்சு. அப்பொழுது அப்பன் என்ன கொல்றதுக்காக மகன் வாளை உருவுனான். அப்போ அப்பன் பன்னி பேசிச்சு, மகனே கொன்னுடாதேன்னுச்சு. மகன் கேட்டான், நீ தானே கொல்ல சொன்ன, மனுஷனா வாழ்ந்தனாலும் பன்னியா மாறி வாழ விரும்பல, கொன்னுடுன்னு சொன்னியே, இப்போ என்னடானா கொல்லாதேன்னு சொல்றியே அப்படின்னு மகன் கேட்டான். அதுக்கு அப்பன் பன்னி சொன்னுச்சு, அப்போ சொன்னது வாஸ்தவம் தான், ஆனா இப்போ இந்த வாழ்க்கை எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அது மட்டும் இல்லை, இது உங்க அம்மா, இதெல்லாம் உன் தம்பி தங்கச்சிய அப்படின்னு சொன்னுச்சு. ஏன் நாம் திரும்ப திரும்ப பாவம் செய்கிறோம் என்று சொன்னால், இந்த பாவம் ஒரு கெட்ட சுவையை நம்மிடம் விட்டு செல்கிறார். பாவத்திற்கென்று ஒரு சுவை இருக்கிறது. அந்த கெட்ட சுவையின் காரணமாகத்தான் நாம் திரும்ப திரும்ப பாவம் செய்கிறோம். எப்படி இந்த கெட்ட சுவையை மாற்றுவது என்று சொன்னால், நல்ல சுவையை நாம் நாட ஆரம்பித்து விட்டோம் என்றால் இந்த கெட்ட சுவை காணாமல் போய்விடும்.
கடவுளை நாடுவர். அதனால் தான் வள்ளுவர் சொன்னார், பற்றுக பற்றற்றான் பற்றினை பற்றுக அப்பற்றை விடற்கு. கெட்ட பற்றுக்கள் ஆசைகளை விடணும்னா அந்த பற்றற்று ஒருத்தன் இருக்கானே அவனுடைய பாதங்களை பற்றிக்கொள் என்று சொல்லுகிறார். அப்பொழுது ஒரு கைதி சொன்னான், ஒரே ஒரு நிமிஷம் வந்த கோபத்தின் காரணமாக நான் என்னுடைய நண்பனையே கொன்று விட்டேன் ஃபாதர், அதனால் இப்பொழுது 20 வருடமாக இந்த சிறைச்சாலையில் வாழ்கிறேன் என்று சொன்னான். ஒரு நிமிடம் வந்த கோபத்தின் காரணமாக. இப்படித்தான் நம்முடைய தீய குணங்கள், தீய இச்சைகள், தீய சக்திகளாக மாறிவிடுகின்றன. அவைதான் நம்மை பாவம் செய்ய வைக்கின்றன. எனவே இந்த பாவத்திலிருந்து நாம் விடுபட வேண்டும். நாம் எல்லாம் பெரும்பாலும் நல்ல கிறிஸ்தவர்கள். எப்பொழுதுமே நாம் பாவம் செய்ய விரும்புவதில்லை, ஆனாலும் பாவம் செய்து கொண்டிருக்கிறார். நாம் பலமுறை இனிமே இந்த பாவத்தை செய்வதில்லை என்று பிரதிஜை எடுப்பது உண்டு. ஆனால் மறுநாள் மறுநாளே அதே பாவத்தை செய்வது உண்டு. தமிழ் திரைப்பட பாடல் ஒன்று சொல்வது போல, நாளை முதல் குடிக்க மாட்டேன் சத்தியமடி தங்கம், இன்னைக்கு தூங்கணும் ஊற்றிக்கிறேன் கொஞ்சம் என்பதுதான் ஹியூமன் பிரெடிகமெண்ட் என்று சொல்லுகிறார்கள். மனித சூழல், மனித
வாரீங்களா வரையில?
உங்களுக்கு பின்னாலே இருக்கின்ற மக்கள் இந்த திருப்பலியிலே பங்கு பெற்ற இடையூறாக இல்லாமல் உங்களுடைய பணியை ஆற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
இனிமையான காலை வேளையிலே தவக்கால திருயாத்திரை மேற்கொண்டு கச்சதீவு புனித அந்தோணியார் திருக்களம் ஒன்று கூடியுள்ள இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் எம் அனைவருக்கும் மாபெரும் மகிழ்ச்சியான நன்னாளாகும். இன்று கச்சத்தீவு திருத்தலத்திலுள்ள எம் பாதுகாவலராம் புனித அந்தோணியாருடைய வருடாந்த திருவிழாவினை சிறப்பாக கொண்டாட ஒன்று கூடியுள்ளோம். உறவு பாலம் அமைக்கும் அழகிய தீவின் எழிலுக்குள் இலங்கை இந்திய உறவுகளின் சங்கமத்திலே எமது வாழ்வின் சுமைகள் குறையவும், நோய்கள் குணமடையவும், வறுமை நீங்கவும், அமைதி இழந்து ஆறுதல் தேடி எம் குறை தீர்க்கும் புனித அந்தோணியாரிடம் தஞ்சமடைந்திருக்கின்றோம். எம்முடைய பாதுகாவலராம் புனித அந்தோணியாரிடம் எமது இந்திய இலங்கை தேசங்களை ஒப்பு கொடுத்து மன்றாடுவோம். எமது ஆட்சியாளர்கள் மக்கள் நலனில் அக்கறை கொண்டு ஆட்சி நடத்தவும், மனித மாண்பு எம் நாடுகளிலே சிறந்தோங்கவும் புனிதரின் பரிந்துரையை வேண்டுவதோடு எம்முடைய குடும்பங்களில் இருக்கின்ற கவலை, கண்ணீர், கஷ்டங்கள், கடன் தொல்லைகள், ஆன்மீக வறட்சிகள் நீங்கவும், குடும்பங்களிலே உண்மையான அமைதியும் மன நிறைவும் மகிழ்ச்சியான வாழ்வும் கிடைக்க வேண்டுமென்று எம் புனிதர் வழியாக மன்றாடுவோம். இறை நம்பிக்கையில் ஆழமாக வேரூன்றி தன்னுடைய வாழ்வு முழுவதையும் இறைவனுக்கு அர்ப்பணித்து வாழ்ந்து அற்புதங்கள் புரிந்த புனித அந்தோணியாரின் வாழ்வை பின்பற்றி
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
கோடி அற்புதர் புனித அந்தோணியாரின் அன்பு பக்தர்களே, உங்கள் அனைவரையும் இந்திய இலங்கை திருச்சபைகளின் சார்பாகவும் குறிப்பாக யாழ்ப்பாணம் மறைமாவட்டம் மற்றும் சிவகங்கை மறைமாவட்டத்தின் சார்பாகவும் அன்போடு இந்த திருப்பலிக்கு வரவேற்கிறேன். இந்த விழா திருப்பலியில் நீங்கள் கொண்டு வந்துள்ள அனைத்து மன்றாட்டுகளும் கேட்கப்பட்டு உங்களுக்கு இறையாசீர் நிறைய கிடைக்க வேண்டும் என்று நான் இந்த திருப்பலியிலே மன்றாடுகிறேன். குறிப்பாக நேற்று காலை முதல் இன்று அதிகாலை வரை வாசிக்கப்பட்ட அனைத்து பூசை கருத்துக்களுக்கும் இறைவன் செவிசாய்க்க வேண்டும், உங்களுடைய கருத்துக்கள் கேட்கப்பட வேண்டும் என்பதற்காக இத்திருப்பலியை நானும் ஏனைய குருக்களும் இணைந்து ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த திருப்பலி முழுவதும் நீங்கள் அனைவரும் அமர்ந்தபடியே திருப்பலியில் பங்கு பெற்றால் நலமாக இருக்கும். பின்னால் இருப்பவர்களுக்கு திருப்பலி தெரியும் என்பதனை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே அனைவரும் அமரவும். குருமுதல்வர் அவர்கள் கேட்டுக்கொண்டபடி ஊடகவியலாளர்கள் மக்களுக்கு
கொஞ்சம் தனியா வச்சு பேசுறத எடுத்துக்கோ. என்னையா போன்ல நிக்கிறாங்க, அப்ப கேட்க மாட்டீங்க எனக்கு. கொஞ்சம் நகர்ந்தீங்கன்னா எல்லாருக்கும் ஃப்ரேம் கிடைக்கும் அழகா.